ஹலோ மக்களே, மாறன் வீரா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மாறனும் ராகவன் எல்லாரும் சேர்ந்த மாதிரி எப்படியாவது பத்திரத்தை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக ஏறி அதில் தேட ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்தில் நம்ம ராகவனோட கையிலேயே பத்திரத்தை மாட்டிடுது. அதே சமயத்தில் நம்ம கர்ணா அதை கண்டுபிடிச்சி ராகவனை எல்லாருக்கும் முன்னாடியே நிற்க வைக்கிறாங்க. ராகவன் அந்த இடத்துலேருந்து எப்படி எஸ்கேப் ஆனாங்க? அதே சமயத்தில் நம்ம மாறனுக்கும் கர்ணாவுக்கும் நடக்கக்கூடிய போட்டியில் யார் வின் பண்ண போகிறாங்க, யார் வின் பண்ணணுமோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். விஜி அவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி ஆப்பு வைக்கலான்னு அந்த இடத்துக்கு வரும்போது நம்ம மாறன் வீரா எல்லாரும் ஏற்கனவே பிளான் பண்ணி ஒரு செயலை செய்து வச்சனால அந்த இடத்துல விஜி சரியா அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சான்ஸை யூஸ் பண்ணி எப்படியாவது நம்ம பத்திரம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு மாறன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த வீட்டில் இப்போதைக்கு கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும். அந்த சமயத்தை நம்ம பயன்படுத்தி எல்லாருக்கும் ரூம்லேயும் பீரோவில் போய் பார்த்துட வேண்டியதானே நம்ம மாறன் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் அதுக்கான வேலைகளில் ஈடுபடுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வீராவும் எல்லா ரூமுக்குள்ளும் போய் பார்க்கும்போது அங்கே ஏதோ சவுண்டு கேட்ட உடனே நம்ம வீரா பீரோக்கு பின்னாடி ஒளிறாங்க. திவாகர் எல்லாம் அவங்க ஒய்ஃபு கிட்ட நடக்கிறத பார்த்த உடனே நம்ம வீரா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இங்க நடக்குது, இவங்க எப்படி அடிமைப்படுத்துற மாதிரி நடத்துறாங்களே, இவங்க கொஞ்சம் கூட நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. வெளியில பார்த்தா ஏதோ எல்லாரும் நல்லா சந்தோஷமா ஒற்றுமையா இருக்க மாதிரி இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் ஆச்சரியப்படுறாங்க. நம்ம திவாகரும் விடுற மாதிரி இல்லை, அவங்க ஒய்ஃபு கிட்ட சண்டை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வெளியில வந்து சரி கோவிலுக்கு எல்லாரும் சந்தோஷம் போற மாதிரி ஒரு ஆக்டிங்கையும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகவன் எங்கேயாவது பத்திரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடுதல் வேட்டையில ஈடுபடும் போது கதிரோட ரூம்ல வந்து பீரோக்குள்ள ஓபன் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா பத்திரத்தை கவனிச்சிடுறாங்க. நம்ம ராகவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த பத்திரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு நம்ம கடோட பத்திரம் தான் இது இருக்கு, நல்லபடியா கிடைச்சிட்டு சந்தோஷமா இப்படி பார்க்கும்போது அந்த சைட்ல இருந்து நம்ம மாறனும் வீராவும் என்ன ராகவா அதுன்னு கேட்ட உடனே பத்திரம் கிடைச்சிட்றா அப்படின்னு சிக்னல் காட்டும் போது நம்ம மாறனும் வீராவும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கும்போது கரெக்டான சமயத்துல நம்ம கர்ணா அந்த இடத்துல வந்துடுறாங்க. அப்படியே ராகவனை கையும் களவுமா பிடிச்சி இங்கே என்ன வேலை செய்துட்டு இருக்க, எனக்கு அப்போவே உங்க எல்லாருக்கும் மேலேயும் சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, நீங்க எல்லாருமே சேர்ந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்காண்டி தான் வந்திருக்கீங்க, இப்போ உங்களை சரியா பிடிச்சிட்டேன் பாருங்க, உங்களை இனிமே விடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவனை அந்த பத்திரத்தோட சேர்த்த மாதிரி பிடிக்கிறாங்க. அப்படியே வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கிருபா கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாத்தீங்களா இவன் செய்த வேலையை, யாரும் இல்லாத சமயம் பார்த்தா அந்த ரூமுக்குள்ள இருந்த பத்திரத்தை திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராகவன் கையில இருக்க எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதே சமயத்தில் கிருபா இதை சும்மா விடுற மாதிரி இல்லை. என்ன இங்கே நடக்குது, எதற்காக நீ அந்த ரூமுக்கு போன, தேவையில்லாமல் எதுக்கு பீரோவை திறந்த அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கும் போது விஜயும் யோசிக்கிறாங்க, நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, நல்லபடியாக நடக்குது, நல்ல வேளை நம்மளே எப்படா இவங்களை மாட்டி விடலான்னு யோசனையிலே இருந்துட்டோம், இந்த வாட்டி இவங்க தப்பிக்க வாய்ப்பே இல்லை, எப்படியாவது நம்மளும் இதுக்கு ஏற்றவாறு பேச வேண்டியதான்னு விஜய் அந்த இடத்துல என்ன இங்கே நடக்குது, தான் இந்த வேலையாட்களை யாருமே நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் அந்த இடத்துல போட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாறனை பார்த்து என்ன மச்சான் சரியா மாட்டிட்டீங்களா, இனி இருக்கு பாரு உங்களுக்கெல்லாம் ஆப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வைக்கிறாங்க. என்னதான் நடந்தாலும் நம்ம ராகவனும் அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிற்கும் போது மாறனும் என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நீங்க தானே அந்த ரூமை எல்லாத்தையுமே ஒதுக்க சொன்னீங்க, அதுக்காக தான் அவங்களும் போய் ரூமை க்ளீன் பண்ண போயிருப்பாங்க, அந்த இடத்துல ஏதோ கீழே தவறுதலா பத்திரம் ஏதாவது கடந்திருக்குமா இருக்கும், அதை எடுத்துட்டு நீ வைக்கும் போது நீங்க கரெக்டாட்டு பிடிச்சி ஏதோ தவறுதல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ராகவனும் அதுக்கேற்றவாறு ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, நான் அந்த பீரோ பக்கத்துல க்ளீன் பண்ண ஆரம்பிச்சேன்னா அந்த சமயத்துல கீழே ஏதோ பத்திரம் கிடந்துச்சு, அதை தான் எடுத்து ஒதுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கும் போது தான் நீங்க பார்த்து இப்படி கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கிருபாகரனும் ஒரு கட்டத்துல சரி விடுடா, ஏதோ அவன் க்ளீன் பண்ணும்போது தான் இப்படி ஆயிட்டுன்னு சொல்றான்ல, அப்படிதான் நடந்திருக்குமா இருக்கும், இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்கன்னு சொல்லி நம்ம கிருபாகரன் அந்த இடத்துல அசால்ட்டா பேசிட்டு போறாங்க. இதை கேட்ட கர்ணாவும் இல்லை எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு, இவங்க ஆரம்பத்துல இருந்தே சரியில்லை அப்படின்னு சொன்னாலுமே அவங்க நம்புற மாதிரி இல்லை. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயும் என்னதான் நடந்தாலும் இவங்க அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை பார்க்கும்போது மாறனும் என்ன விஜய் எப்படியாவது நாங்க இதுல இருந்து தப்பிக்க மாட்டோம், இப்பவே மாட்டிடுவோம்னு நினைச்சியா, என்ன இருந்தாலுமே நாங்க எல்லாத்தையுமே சமாளிச்சு வந்துடுவோம், அது மட்டும் இல்லாம என்னைக்கா இருந்தாலும் அந்த கடை எங்களுக்கு தான் வந்து சேரப்போகுது, பத்திரத்தையும் நாங்கள் சீக்கிரமா எடுத்துட்டு வந்துருவோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சவால் விடுறாங்க. அதை கேட்ட விஜயம் கூடிய சீக்கிரத்துல உங்களை பார்த்த உண்மை எல்லாத்தையும் இந்த குடும்பத்துல உள்ளவங்ககிட்ட சொல்ல தான் போறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நீங்களும் பார்க்க தான் போறீங்கன்னு சொன்ன உடனே நம்ம வீராவும் விஜய் உங்க அம்மாவை பத்தி ஞாபகம் இருக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம வள்ளியம்மையும் மாறங்கிட்ட எல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்ம கர்ணா கிட்ட நடக்கிறாங்க. கர்ணாவையும் அவங்களோட மகனாட்ட அன்பா பாக்குறாங்க. அதை கவனிச்சிட்டு இருந்த நம்ம கர்ணாவும் அம்மா பாசத்துக்காண்டி ஏற்கனவே ஏங்கிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லவா வேணும், நம்ம வள்ளியம்மை கிட்ட அவங்க பாசத்தை அப்படியே பொழிகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இந்துவும் கர்ணாவா இந்த மாதிரி நடக்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆச்சரியப்படுறாங்க. இதே சமயத்துல கோவில் திருவிழா சிறப்பாக நடந்துட்டு இருக்கும்போது கிருபா குடும்பத்துல உள்ளவங்களும் சரி இன்னைக்கு எதுவுமே வேலை வேண்டாம், அங்க வந்து பொங்கல் போடுறது அதுக்கு மட்டும் இல்லாம போட்டி எல்லாமே நடக்கும், அதுல எல்லாருமே சேர்ந்த மாதிரி கலந்து சந்தோஷமா இருக்கலாம், அதனால அங்கேயே போகலான்னு சொல்லி அந்த வேலை ஆட்களையும் கூப்பிடுறாங்க. நம்ம ராமச்சந்திரன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே அதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. மாறனும் வீரா கிட்ட வந்து சரி அவங்க தான் கூப்பிடுறாங்களே அதுக்கு ஏற்றவாறு போகலாம், நம்ம தேடுதல் வேட்டையை அடுத்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வைக்கிறாங்க. அது மாதிரியே வீரா குடும்பத்துல உள்ளவங்களும் நம்ம கிருபா குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஒற்றுமையா கோவிலுக்கு கிளம்பி போறாங்க.
அங்கே பொங்கல் வழிபாடு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் போட்டியே நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் கல்யாண மாப்பிள்ளை அந்த இடத்துல இருக்கும்போது என்னடா இவங்க மட்டும் தனியாக எங்கேயோ போகிறாங்களே, அது வேற ஒரு பொண்ணு பக்கத்தில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு நம்ம இந்துவும் வீராவும் அவங்கள பின்தொடர்றாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த மாப்பிள்ளை கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்னை ஏமாத்தலான்னு பார்த்தியா, என்னை வந்து லவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேற ஒருத்தைய மேரேஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கே, அப்போ எனக்கு என்ன பதில் தான் சொல்லுவேன்னு அந்த கல்யாண மாப்பிள்ளையை கேட்ட உடனே அவனும் இல்லை, நான் இனிமே உன் பக்கமே வரமாட்டேன், நான் அவளை தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன், இனிமே இந்த விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கவனிச்சிட்டு இருந்த இந்துவும் வீராவும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ இந்த கல்யாண மாப்பிள்ளை நல்லவனே கிடையாது, ஏற்கனவே ஒருத்தையை ஏமாத்திருக்கான், இது போதாதுன்னு சொல்லிட்டு இனி இங்கு கல்யாணத்துக்கு வந்திருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்துவும் வீராவும் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிற பிளான் பண்றாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம மாறனை பார்த்தாலே சந்தேகப்படுற கர்ணாவும் இந்த வாட்டி சும்மா விடுற மாதிரி இல்லை. போட்டி எல்லாருக்கும் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம மாறனும் கர்ணாவும் சேர்ந்த மாதிரி களத்தில் இறங்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த மாறன் வின் பண்ணுறாங்களா கர்ணா வின் பண்ணுறாங்களா சொல்லி ரெண்டு பேருக்கும் அடியும் தடியும்னு சொல்லிட்டு செமையாக அந்த இடத்துல நடந்துட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி செம மாசா இறங்குறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு நம்ம இந்துவும் வீராவும் எப்பவும் போல சேர்ந்து இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரிவும் வந்த மாதிரி இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாண மாப்பிள்ளை சரியானவன் கிடையாது, ஆனால் இதெல்லாம் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, இந்த இடத்துல நமக்கு எதுவுமே மதிப்பு கிடையாது, எங்கள் வீட்டில் உள்ளவங்க யாருமே பொம்பளைங்க சொன்னாலே கேட்குற மாதிரி ஒரு மனப்பான்மை இல்லாதவங்க, அதனால இவங்கள்ட்ட எதுவுமே பேச முடியாதுன்னு நம்ம இந்துவும் வீரா கிட்ட சொல்லும் போது வீராவும் சரி, ஆனால் இந்த கல்யாண மாப்பிள்ளை சரியானவனாட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம வீராவும் அந்த இடத்துல சொல்றாங்க. அதே சமயத்தில் நம்ம கர்ணா மாறன் கிடையில ரெண்டு பேரும் சமமாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம கர்ணாவே மாறனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம்.